எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம கூத்தாடி விஜய் சாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவருக்கு எஸ்ஐஆரை பற்றி என்னங்க தெரியும்? அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயக்குனர் உட்கார சொன்னால் உட்காருவார், எந்திரி சொன்னால் எந்திரிப்பார். நடன இயக்குனர் காலாட்டுனா காலாட்டுவார், கையாட்டுனா கையாட்டுவார். சண்டை பயிற்சியாளர் இப்படி கையை தூக்கி இப்படி அடிங்க, காலை தூக்கி இப்படி உதைங்கன்னு சொன்னால் உதைப்பார். இதை தவிர அவருக்கு என்ன தெரியும்? கிரவுண்ட் லெவலில் மக்களோட பழகியிருக்காரா? இதுக்கு முன்னாடி பூத் ஏஜென்ட்னா என்னன்னு தெரியுமா? இல்லை எஸ்ஐஆரை பற்றி ஏதாவது தெரியுமா அவருக்கு? இப்போ சந்தர் சாரோட அவங்க அப்பாவே வர்றாருன்னு வைங்க, 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ இருக்கும். 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ இப்போ புது ஃபோட்டோவை நம்ம அப்டேட் பண்ணுறோம். இது ஒன்றும் புதுசாக நடக்கலை. எஸ்ஐஆருங்கிறது 2000ல் நடந்திருக்குது, இப்போ அது மறுபடியும் நடக்குது. ஸோ ஃபோட்டோ அப்டேட் பண்ணலாம். வீடு காலி பண்ணால் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவங்களோட இது ரிமூவ் ஆகும், இறந்தவங்களுடைய ஓட்டு ரிமூவ் ஆகும். இது வந்து ஒரு நல்ல விஷயம் இந்த எஸ்ஐஆர் வந்து நடக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம வரவேற்கிறோம். இது வந்து எங்களை மாதிரி ஃபீல்டு மக்களோட மக்களாக பழகினவங்களுக்கு தான் இதனுடைய நல்ல விஷயம் என்னன்னு தெரியும். என் ஃப்ரெண்டு குளத்தூரில் இருக்கா, அப்படி அவர் வீட்டில் குடியிருந்தவங்க காலி பண்ணிட்டாங்க. இப்போ 7 எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்துருக்குது. ஸோ அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க. ஸோ அதை ஷிஃப்டர்னு போட்டு அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக தோராயமாக ஒரு 20 லட்சம் போலி வாக்காளர்கள், அதாவது வீடு மாறினவங்க ரிமூவ் ஆவாங்க, டபுள் இடத்துல ஓட்டு இருக்கிறவங்க, இறந்தவங்க இதெல்லாம் ரிமூவ் ஆகும். ஸோ விஜய் மாதிரி கூத்தாடி சொல்கிறதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நம்ம கிரவுண்ட் லெவலில் என்ன நடக்குது விஷயம் அவருக்கு தெரியாது. அவர் சுற்றி இருக்கிற 4 பேர் சொல்கிறது தான் தெரியும். ஒரு பெரிய டானாக இருக்கலாம், 200 கோடி சம்பளம் வாங்கலாம். ஆனால் இதை வந்து எழுதி கொடுக்குறத அவர் படிக்கிறது தான். அவருக்கு வந்து இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவர் பேட்டி கொடுக்க சொல்லுங்கள், டேரெக்டாக வந்து நம்ம கேள்வி கேட்டால் எஸ்ஐஆர் பற்றி சொல்லிடுவாரா? அதனால் என்ன நன்மை தீமைன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அவர் பத்திரிகையாளர் சந்திக்கிற துணிச்சல் கிடையாது, சந்திக்கவும் முடியாது அவர்னால. ஸோ எஸ்ஐஆர் நல்லது. இது யாரோ எழுதி கொடுக்குறத விஜய் பேசிட்டு போயிட்டு இருக்கார், மனப்பாடம் பண்ணி அவ்வளோதான், இயக்குனர் சொல்கிறத செய்கிற மாதிரி. ஸோ இந்த எஸ்ஐஆரை வரவேற்போம். இந்த எஸ்ஐஆரை வந்து இன்னும் 10 வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்கணும். ஆதாரம் இணைக்கணும், கைரேகை, கண்ணு இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி தான் ஓட்டு போடுற மாதிரி ஃப்யூச்சரில் கொண்டு வரணும். இதெல்லாம் நான் இன்னும் எதிர்பார்க்குறேன், இன்னும் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு ஜனநாயகம், ஒரு இந்திய நாட்டை ஆள்ற இது ஆளு அரசுக்கு நம்ம வாக்கு கொடுக்குறோம், வாக்கு செலுத்துகிறோம். ஸோ அதனால் வந்து அதை வந்து ரொம்ப தீவிரமாக கண்காணிக்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப அவசியமானது, அத்தியாவசியமானது. அடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் பார்ப்போம்.